அம்மா, இன்னைக்கு என்ன recipe பண்ண போறீங்க?
இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு recipe தான் பண்ண போறோம். நிறைய வீட்டில் புரட்டாசிக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க ஒரு மாசம். அந்த நான்வெஜ் சாப்பிடாத டைம்ல வெஜ்ஜிலேயே நம்ம நான்வெஜ் டேஸ்ட்ல சூப்பரா recipe பண்ணலாம். அந்த டேஸ்ட்ல தான் இன்னைக்கு பண்ண போறோம். வா பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலாவை வறுத்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், மூணுத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக இது கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் ஒரு 20 பல் சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தையும் நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நம்ம இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது கிரேவி வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா நைஸ் விழுதாவே அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா விழுதான் அரைச்சி எடுத்துகிட்டேன். இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 3 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஹோல் ஸ்பைசஸையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சீரகம், சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வரணும், நல்லா வதங்கணும் எண்ணெயில். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியும் கொஞ்சம் நேரம் நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினாலே நம்மளோட கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ தக்காளி நல்லாவே கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கி அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
இப்போ நல்லா வதங்கியிருக்கு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு கலர் கிடைக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். ஏற்கனவே மிளகு வேறு சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இது கூட நான் வந்து மஷ்ரூமை வந்து நல்லா கட் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மஷ்ரூமை சேர்த்துக்கிறேன். ரொம்ப மஷ்ரூமை பொடியாக நறுக்கிட வேணாம். ஒரு மஷ்ரூமை 2ஆக போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ மஷ்ரூம் சேர்த்துட்டு மஷ்ரூமையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிச்சா கூட ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு சேர்க்கலை. இப்போ அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை கழுவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டேன். இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்க உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் பார்த்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு க்யூப் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு நீங்கள் குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ குக்கர் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வரட்டும். இப்போது ஒரு விசில் வந்து நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ திறக்கும் போதே அப்படியே வீடே மணக்குதுங்க. சூப்பராக நம்மளோட mushroom gravy ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே அப்படியே வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான mushroom gravy ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மஷ்ரூம் கிரேவியோட இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி நான் mushroom gravy உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த கிரேவி recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.